இன்று செம்பருத்தி அல்லது செவ்வரத்தை என்பது இந்தியா, இலங்கை போன்ற வறள்வலய இடங்களில் வளரும் தாவர இனம் ஆகும். இது செடி இனத்தை சார்ந்தது. இதன் பூ மருத்துவ குணங்களை கொண்டதாகும். இது கிழக்கு ஆசியாவில் தோன்றிய ஒரு தாவரமாகும். இது சீன ரோஜா எனவும் அழைக்கப்படுகிறது. மலேசியாவின் தேசிய மலராகும். இச்செடியின் பூக்கள் தலைமுடி அழகுக்காக பல வழிகளில் பயன்படுகிறது. இதனை பசிபிக் தீவுகளில் உணவாகவும் மக்கள் எடுத்துக்கொள்கின்றனர். சீன மருத்துவ முறைகளிலும் இந்த பூ பயன்படுகிறது. இந்தியாவின் பல பகுதிகளில் அழகு பொருளாகவும் தலையில் சூடிக்கொள்ளவும் கடவுளை வழிபடவும் இந்த செடியின் பூ பயன்படுகிறது. பளபளப்பான இலைகளுடன் கூடிய பசுமையான இந்த புதர் பொதுவாக 5 மீட்டர் வரை வளரும். பெரும்பாலும் மருத்துவ பயன்களில் வேலை செய்யும் இந்த தாவரத்தின் பகுதியாக செம்பருத்தி பூ இருக்கிறது. இது சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, வெள்ளை மற்றும் ஊதா போன்ற பளிச் நிறங்களில் செம்பருத்தி செடியில் மலர்கள் இருக்கும். மேலும் இந்த மலர்கள் பொதுவாக பெரிய அளவில் காணப்படும். ஆங்கிலத்தில் hibiscus என்று அழைக்கப்படும். hibiscus என்ற பெயர் கிரேக்க இலக்கியத்திலிருந்து தோன்றியது. அனைவரது இல்லத்திலும் உள்ளத்திலும் இடம் பிடித்த செம்பருத்தியுடன் இனிய காலை வணக்கம். நன்றி.